சா போற்றி, இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக பாதையில் உங்களுடன் நான் இளங்கோ. மதுரை மீனாட்சி அம்பாள் உடனுறை ஸ்ரீ சொக்கநாத பெருமான் திருக்கோவில் மதுரையில் இருப்பது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த கோயிலிலே எல்லா கோயில்களிலும் இருப்பதைப் போலவே அந்த கோயிலிலும் ஒரு குளம் இருக்கிறது. அந்த குளத்திற்கு பொற்றாமரை குளம் என்று பெயர். இது திரு ஆலவாய் புராணத்திலே என்ன சொல்லப்படுகிறது என்று சொன்னால், இந்த குளமானது இறைவனால் ஆதியிலே உருவாக்கப்பட்ட தீர்த்தம். எனவே இது ஆதி தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த பொற்றாமரை குளத்துக்கு உங்களுக்கு நன்றாகவே தெரிஞ்சிருக்கும், அநேகம் பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நக்கீரருடைய கதையை கேட்டவர்கள் எல்லாருக்கும் தெரியும். இறைவனோடு எதிர்த்து வாதம் செய்த நக்கீரர் அந்த இறைவன் தன்னுடைய மூன்றாவது கண்ணை திறந்த காரணத்தினாலே வெம்மை நோய்க்கு ஆளாக்கிய ஆளாக்கப்படுகிறார். அப்படி வெம்மை நோயினால் அவதி உறுகின்ற அவர் இந்த பொற்றாமரை குளத்திலே நீராடி அந்த வெம்மை நோயை நீக்கி கொண்டார் என்று புராணங்கள் சொல்கின்றன. இந்த பொற்றாமரை குளத்திலே மீன்கள் அல்லது எந்த ஒரு நீர்வாழ் ஜந்துவோ இருப்பதில்லை. அதற்கு ஒரு ஐதீகம் சொல், ஒரு புராண கதை இருக்கிறது. ஏன் அந்த குளத்தில் மட்டும் மீன்கள் இருப்பதில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாரைக்கு முக்தி தந்த படலம், அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் இதனுடைய பின்னணி உங்களுக்கு புரியும். இந்த நாரை, ஒரு நாரை இருக்கிறது. அது மதுரையின் ஏதோ ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு குளக்கரையிலே வசித்து வருகிறது ஒரு நாரை. நாரை என்று சொன்னால் கொக்கு மாதிரி ஒரு பறவை அது. அந்த நாரை அந்த குளத்தில் இருக்கக்கூடிய மீன்களை உண்டு தனது பசியை போக்கி ஒரு சுகமான வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறது. அந்த குளத்திலே இருக்கக்கூடிய நீர் வற்றி போகிறது. அந்த காரணத்தினாலே அந்த நாரை வேறு ஒரு குளத்துக்கு பறந்து சென்று அந்த குளக்கரையில் அமர்ந்து மீன்களை உண்ணலாமா என்று யோசித்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது அது பார்க்கிறது, அங்கே குளத்தில் இருக்கக்கூடிய மீன்கள் எல்லாம் துள்ளி விளையாடுகின்றன. குளக்கரையிலே தவம் செய்கின்ற முனிவர்கள் அங்கே சிலர் இருக்கிறார்கள். இந்த மீன்கள் எல்லாம் துள்ளி அவர்கள் மேலே விழுந்து விளையாடுகின்றன. அவர்களும் அதை பிடித்து தண்ணீரிலே விட்டு விடுகிறார்கள். இந்த ஒரு அதிசயமான காட்சியை பார்த்தவுடன் இந்த நாரைக்கு, ஐயோ, இந்த மீன்களை எல்லாம் நாம் கொன்று தின்றுவிடக்கூடாது, பிடிக்கக்கூடாது, பிடித்து தின்றால் அந்த முனிவர்களோடு விளையாடி கொண்டிருக்கிறது, அது நமக்கு பாவம் பிடித்து கொள்ளும் என்று இந்த நாரை நினைக்கிறது. அந்த காரணத்தினாலே அது பசியோடையே அங்கே இருக்கிறது. மீன்களை எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டு அது அமைதியாக இருக்கிறது. ஒரு நாள் அந்த முனிவர்கள் எல்லாரும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள்.
மதுரையில் இருக்கக்கூடிய அந்த சொக்கநாத பெருமானுடைய ஆலய சிறப்புகளையும் பொற்றாமரை குளத்தின் மகிமையையும் சிறப்பையும் வியந்து பாராட்டி பேசுகிறார்கள். அதை கேட்கின்ற இந்த நாரைக்கு நாமும் அந்த பொற்றாமரை குளத்திற்கு சென்று நீராட வேண்டும் என்ற ஒரு ஆசை வந்து விடுகிறது. நாரை தானே, உடனே கிளம்ப வேண்டியதானே, உடனே பறந்து சிறகடித்து பறந்து பொற்றாமரை குளத்திற்கு வருகிறது. இந்த பொற்றாமரை குளத்திலே நீராடி இறைவனை பூஜிக்கிறது. அப்பொழுது எம்பெருமான் அந்த நாரையின் முன் தோன்றி அந்த நாரைக்கு முக்தி தருகிறார். இந்த நாரை அப்பொழுது கேட்கிறது, ஈசனே, எனக்கு ஒரு வரம் வேண்டும் என்று கேட்கிறது. சரி கேள் என்று சொன்னவுடன் அந்த நாரை சொல்கிறது, இறைவனே, இந்த பொற்றாமரை குளத்திற்கு இத்தனை மகிமை இருக்கிறது. நான் இங்கே வந்து நீராடி உம்மை துதித்தவுடன் எனக்கு முக்தி கிடைத்தது. அப்பேற்பட்ட புண்ணிய தீர்த்தமாக இந்த பொற்றாமரை குளம் விளங்குகிறது. இந்த பொற்றாமரை குளத்தில் இருக்கக்கூடிய மீன்களையும் சகல ஜீவராசிகளையும் என்னை போன்ற பறவை இனம் பிடித்து உண்டு மகிழ்கின்றன. அதை எப்பேற்பட்ட பாவத்தை செய்கின்றன என்று அந்த பறவைகளுக்கே தெரியவில்லை. எனவே இறைவா, அவர்களையெல்லாம் நீ காப்பாற்ற வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், இந்த பொற்றாமரை குளத்திலே எப்பொழுதுமே மீன்களோ அல்லது எந்த விதமான உயிரினங்களோ இந்த பொற்றாமரை குளத்திலே உருவாகாமல் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வரம் எனக்கு தர வேண்டும் என்று அந்த நாரை கேட்கிறது. இறைவனும் மகிழ்ந்து அந்த வரத்தை கொடுக்கிறான். அதன் காரணமாகவே மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயிலில் உள்ள அந்த பொற்றாமரை குளத்திலே எந்த விதமான நீர்வாழ் உயிரினங்களும் உருவாவது இல்லை என்ற ஒரு ஐதீகம் சொல்லப்படுகிறது. இதற்கு பார்த்திங்கன்னா அந்த கோயில் குளத்தை சுற்றி நம்ம கிட்டக்கே போக முடியாது. முந்தையெல்லாம் பொரியெல்லாம் போடுவாங்க. இந்த கோயிலில் போட்டு நான் பார்த்தது கிடையாது. எல்லா கோயில்களிலும் இருக்கக்கூடிய குளங்களில் பெரிய பெரிய கோயில்களில் குளம் இருக்கும், அதில் பொரியெல்லாம் போடுவாங்க. இப்போ நாம் அந்த குளங்களை எல்லாம் நம்ம மக்கள் எல்லாம் சேர்ந்து அசிங்கம் செய்து விட்ட காரணத்தினாலே குளிப்பது, சோப்பு போடுவது, துணி துவைப்பது, இது போன்ற காரணங்களை எல்லாம் செய்வதன் காரணமாக அந்த குளம் அசுத்தமடைந்து விடுகிறது. எனவே அதை தடுக்கும் பொருட்டு எல்லா குளங்களிலும் வேலி போல ஒரு அமைப்பை சதுரமாக செய்து விடுகிறார்கள், செய்து விட்டார்கள். குளத்துக்குள்ளே இறங்க போக முடியாது. நம்ம நீராடணும், அதில் தண்ணி தெளிச்சுக்கணும்னா கூட முடியாது. ஸோ இதுதான் இன்றைய சூழ்நிலை. அன்றைய சூழ்நிலையிலே அது ஒரு ஆரோக்கியமான ஒரு பொற்றாமரை குளமாக இருந்தது. இன்றும் அது அப்படியே மெயின்டைன் செய்யப்படுகிறது. அது அப்படியே அதனுடைய புனித்தன்மை கெ கெட்டு போகாமல் அப்படியே பாதுகாக்கப்படுகிறது. மதுரைக்கு போனீங்கன்னா பார்க்கலாம். இதுதான் பொற்றாமரை குளத்தினுடைய ஒரு சிறிய வரலாற்று நிகழ்வு. இதை சொல்வதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆன்மீக நெஞ்சங்களுக்கு எனது அன்பும் வணக்கமும்.